ஆகஸ்ட் ஏழு நெஞ்சம் நிறைந்த முத்தமிழறிஞரின் ஏழாம் ஆண்டு நினைவு நாள். என்றென்றும் அவரின் நீங்கா நினைவுகளுடன் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் K N Arun Nehru.
Welcome to comment show. போன வாரம் ரெண்டு முக்கியமான நிகழ்வுகள்.
ம்.
ஒன்று வந்து ட்ரம்ப்புடைய டேரிஃப் இருபத்தஞ்சு பர்சன்ட் கூடுதலாக வந்து போட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் ராகுல் காந்தி போட்ட அந்த அணுகுண்டு, தேர்தல் ஆணையம் மோசடி பண்ணியிருக்குன்னு சொல்லிட்டு ஆதாரத்தோட வச்ச குற்றச்சாட்டுங்கிறது இந்தியா முழுக்க ரொம்ப பரபரப்பாக வந்து பேசப்பட்டுச்சு. பிஜேபிக்காரன் அங்கிட்டு இங்கிட்டு ஓடிக்கிட்டு இருந்தாங்க, நாங்கள் ஜெயிச்சுட்டு வந்த பொறுக்க முடியாம தான் இப்படி அபாண்டமான குற்றச்சாட்டெல்லாம் என் மேலே வைக்கிறாங்கிறதெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க.
ம். அவர் ஆன்டி இண்டியன் அப்படிங்கிறதையும் ராகுல் காந்திக்கு எதிராக பதிவு பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே, சரி, இதெல்லாம் தாண்டி நிறைய கேள்விகள் வந்திருக்கு, அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணலாம்.
ம்.
Welcome to the imperfect show.
Rameshkumar அப்படிங்கிற நேயர் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. கேள்விக்கு முன்னாடி நம்ம ஷோ நல்லா இருக்கு அப்படிங்கிற பாராட்டையும் சொல்லியிருக்காரு. அந்த பாராட்டுக்கு நன்றியை சொல்லிட்டு அவர் கேட்ட கேள்விக்குள்ள போலாம். என்ன கேள்வி அப்படின்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பதுல kalaignar முதல்வராக இருந்தப்போ அவர் வந்து ஒரு திட்டம் கொண்டு வந்தார். அந்த தமிழ்நாடு விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி அப்படிங்கிறத கொண்டு வந்தார். அந்த தமிழ் விர்ச்சுவல் யூனிவர்சிட்டி இப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த கேள்வி.
ஓகே, அவங்களுடைய வேலைகள் என்ன, எப்படிலாம் அவங்க பணிகள் போய்கிட்டு இருக்கு அப்படின்னு.
ம்.
இந்த த tamil virtual academy இது எங்கே இருக்குது அப்படின்னா, நம்ம கோட்டூர்புரம் அண்ணா நூற்றாண்டு நூலகம் இருக்குல்ல, அதுக்கு அடுத்த பில்டிங்கில் தான் இருக்குது இது.
ம்.
அங்கே வந்து டைரக்டர் உதயச்சந்திரன், ஜாயின்ட் டைரக்டர் கோமகன், அவர்கிட்டே கேட்டோம், நீங்கள் என்னென்ன மாதிரி பணிகள்லாம் வந்து பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நம்ம நேயர்கள்லாம் கேட்குறாங்க அப்படின்னு.
ம்.
அவர் டீட்டெயிலாக டைம் எடுத்து எக்ஸ்பிளைன் வந்து பண்ணார். என்ன சொல்கிறாங்கன்னா, முதல்ல அயலக தமிழர்களுக்கு அவங்களுடைய குழந்தைகளுக்கு தமிழை வந்து சொல்லி கொடுக்குறாங்களாம்.
ம்ஹும்.
அதுதான் முதல் பணியாக அவங்க வந்து எடுத்திருக்காங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வந்து பார்க்குறப்ப ஒரு ரெண்டாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் குழந்தைங்க வரைக்கும் படிச்சுட்டு இருந்தாங்க. இப்போ பார்க்குறப்ப முப்பத்தி ரெண்டாயிரம் பேருக்கும் மேலே குழந்தைகள் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து போன குழந்தைகள் தமிழ் வந்து படிச்சுட்டு இருக்கிறதா சொல்கிறாங்க. இது வந்து எப்படி அப்படின்னா வந்து ஒரு ஐம்பது ஆசிரியர்களை இங்கே நியமித்து விர்ச்சுவல் மூலமாக ஒரு ஆன்லைன் மூலமாகவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தாண்டி என்னன்னா நாற்பத்தோரு நாடுகளில் நூற்றி தொண்ணூற்றி மூணு இணைப்பு மையங்களை உருவாக்கியிருக்காங்க.
ம்ஹும்.
அந்த வெப்சைட்டில் போனாலே, tamil virtual academy இந்த வெப்சைட்டில் போனாலே எங்கெங்க இணைப்பு மையங்கள் இருக்குங்கிறத தெரியும். அந்த இணைப்பு மையங்களில் நம்ம வந்து தொடர்பு கொண்டு நம்ம குழந்தைகளை அந்த தொடர்பு மையத்துக்கு கொண்டு போயும் அங்கேயும் வந்து தமிழ் படிக்க வைக்கலாம்.
ஓகே.
இது வந்து தேர்வு வந்து நடத்துகிறாங்க, ஒரு ஐந்து நிலை தேர்வுகளாக வந்து நடத்துகிறாங்க. அதுக்கு மட்டும் கட்டணம் ஒரு ஐநூற்றி ஐம்பது ரூபாய் இருக்குங்கிறத சொன்னார். இன்கேஸ் டெஸ்ட் எழுதி பார்க்கணும் அப்படின்னா அந்த டெஸ்ட்டை வந்து எழுதி பார்த்துக்கலாம். அதுக்கான சர்டிஃபிகேஷனும் கொடுக்குறதா வந்து சொல்கிறாங்க.
ம்.
இப்போ கடந்த நான்கு ஆண்டுகளில் மட்டுமே ஒரு தொண்ணூறு தொடர்பு மையங்களை அதிகப்படுத்தியிருக்கிறதா சொல்கிறாங்க இந்த கவர்மெண்ட்ல.
ம்ஹும்.
இது வந்து முதல் பணி பண்ணுறாங்க. ரெண்டாவது பணி அப்படின்னு பார்க்குறப்ப digital லைப்ரரி இப்போ ஃபுல்லாகவே வந்து டிஜிட்டலைஸாக வந்து மாறிக்கிட்டு இருக்கு. தமிழில் வந்து அரிய நூல்கள், அரிய இதழ்கள், அரிய ஆ, ஆவணங்கள், ஆய்வுகள் இது எல்லாத்தையும் டிஜிட்டலைஸாக மாற்றிக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு வந்து Tamil digital library dot in ஒரு வெப்சைட் வந்து ரன் ஆகிக்கிட்டு இருக்கு. இப்போ மேம்படுத்தப்பட்ட பணிகள் நடந்துகிட்டு இருக்கிறதா வந்து சொல்றாங்க.
ம்ஹ்ம்.
இப்போ இதுல பாக்குறப்ப எழுபதாயிரம் நூல்களை டிஜிட்டலைஸ் பண்ணியிருக்காங்களாம் ஓப்பன் சோர்ஸில்.
ஓகே. ம்.
இப்போ ஆய்வு செய்கிற மாணவர்கள், வரலாற்று மாணவர்கள், புவியியல் மாணவர்கள் எல்லாருக்கும் பயனடைகிற வகையில் இருக்குங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ இதில் வந்து british மேப்பு, நிறையா ஃபோட்டோஸ், அரிய வகை வீடியோக்கள், ஒரு மல்டிமீடியாவாக உருவாக்குற ஒரு திட்டமும் இருக்கான். அதையும் வந்து பண்ணிட்டு இருக்கிறதா சொல்றாங்க சைமல்டேனியஸாக.
ம்.
இப்போ என்னன்னா, இந்த பேஜ் யூஸ்ன்னு பார்க்குறப்ப சரி அயலக தமிழர்களுக்கு இது தெரியுமா, பேஜ் யூஸ் அதிகமாக இருக்கான்னு கேட்டால் அதுவும் அதிகமாக இருக்குங்கிறத வந்து சொல்றாங்க. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல பார்க்குற ஒரு வருஷம் முழுக்க பேஜ் யூஸ் வந்து ஒரு ஒன்றரை கோடி. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல பார்க்குறப்ப பதினேழு கோடி அப்படிங்கிறத வந்து குறிப்பிடுறாங்க. இப்போ விழிப்புணர்வு இருக்கு.
ம்ஹ்ம்.
எங்கதான் நம்ம வந்து கடல் கடந்து இருந்தா கூட அந்த கலாச்சாரம் அந்த மொழிங்கிறது இயல்பா இருக்கதான் செய்யும். இருந்தா கூட இங்கிருந்து போனவங்க நிறைய பேர் இன்னும் தமிழ் மொழியை மறந்துடக்கூடாது, நம்ம கலாச்சாரத்தை மறந்துடக்கூடாதுன்னு சொல்லிட்டு தங்களோட குழந்தைகளுக்கு அடுத்த சங்கதியினருக்கு சொல்லிக் கொடுத்துட்டே தான் இருக்காங்க.
ம்.
அதுக்கு வந்து இந்த தமிழ் விர்ச்சுவல் அகாடமியும் இந்த தமிழ் digital லைப்ரரியும் நிச்சயம் வந்து பயனுள்ளதா இருக்கும். வேணுங்க வந்து பயன்படுத்திக்குவாங்க. வெப்சைட்ல போனாலே எல்லா டீட்டெயிலும் இருக்கு. இதை தாண்டி பயில் ஆப்புன்னு ஒண்ணு இருக்கு, அதுலயும் நம்ம வந்து என்ரோல் பண்ணி கத்துக்கலாம்.
ம். ஓகே. ம். ஆமா. நம்ம நேயர்கள் நெறைய பேரு வெளிநாட்டுலலாம் இருக்காங்க. அ நெறைய பேர் பயனடைஞ்சு கூட இருக்கலாம். பயனடைஞ்சிருந்தீங்கன்னா, அத பத்தி கமெண்ட்ல ஷேர் பண்ணிக்கங்க.
சொல்லுங்க, நம்மளும் வந்து தெரிஞ்சுக்கிறோம்.
வலியுல்லா அப்படிங்கிற நேயர் வந்து என்ன கேட்டிருக்காருன்னா, united nations அந்த ஐநா சபையோட பொறுப்புகள் என்ன? இந்த மாதிரி போர்லாம் வரும்போது, உலகத்துல இப்ப ரெண்டு போர் நடந்துட்டு இருக்கு. இஸ்ரேல், அ பாலஸ்தீனம், அதே மாதிரி உக்ரைன், ரஷ்யா. இதெல்லாம் அவங்களோட ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்ன அப்படிங்கிறத கேட்டிருக்காரு. ஆனா அதுதான் அவரே வந்து என்ன அதுல ஒரு பதிலும் சொல்லியிருக்காரு.
வேடிக்கை பார்க்கறது தான்.
எனக்கு அவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது யூடியூப்ல உட்காந்துட்டு ரிவ்யூ பண்ற மாதிரி தான் அவங்க வந்து கருத்து சொல்லிட்டு இருக்காங்க, வேற எதுவும் பண்றதில்ல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் அவங்களுக்கான அந்த ரெஸ்பான்சிபிலிட்டிஸ் என்னங்கிற கேள்விக்கு வந்து நம்ம பதில் சொல்லலாம். ஏன்னா அவங்க என்ன பண்ணிட்டு இருக்காங்கிறத அவரே சொல்லிட்டாரு. ஆஹ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தஞ்சுல ஐநா வந்து உருவாக்கப்பட்டது. ஆஹ் ஏன் அப்படின்னா உலகத்துல அமைதியும் பாதுகாப்பும் இருக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையை அந்த அந்த விஷயத்தை எடுத்துக்கிட்டு தான் இந்த ஐநாவையே வந்து அது மேல கட்டமைக்கிறாங்க. இதுல பல நாடுகளும் அப்பவே வந்து இணைஞ்சிருக்காங்க. இப்ப நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகள் ஐநால வந்து உறுப்பினர்களா இருக்காங்க. இதுல வந்து இந்த அமைதி, பாதுகாப்பு இதை தாண்டி ஒரு நாடுகளுக்கிடையே ஒரு நட்புறவை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது தான் இவங்களோட அஜெண்டாவாவே இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுதான் மெயின் எங்களுக்கு அப்படின்லாம் சொல்றாங்க. பட் அதை பண்றாங்களான்னா இல்ல, அது வந்து ஐநா வலுவிழந்து போச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். இதுல வந்து என்ன அப்படின்னா, போர் வந்ததுக்கு அப்புறம் இவங்களோட வேலை என்ன அப்படின்னா, போர் வரப்போகுது அப்படின்னு தெரிஞ்சாலே ரெண்டு நாடும் ஒரு மாதிரி மோ மோதிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத கண்காணிக்கணும். இவங்க கண்காணிச்சுட்டு போர் வர்றதுக்கு முன்னாடியே எந்த மோதலும் இல்லாம அதை தடுக்கிறது தான் இவங்களோட முதல் வேலை. அங்க கோட்டை விட்டுட்டாங்கன்னா அதுக்கடுத்து போர் ஆரம்பிக்குது இல்ல, ரெண்டு நாடுகளும் தாக்க ஆரம்பிச்சுக்கிறாங்கன்னா இது பெருசா எஸ்கலேட் ஆயிராம அ பெரிய போரா மாறிடாம தடுக்கிறது தான் ரெண்டாவது வேலை. அதையுமே வந்து இப்போ ரெண்டு இடத்துலையுமே கோட்டை விட்டுருக்காங்க. உக்ரைன்லையும் சரி, ரெண்டு இடத்துலன்னு இல்லை, எங்கெல்லாம் அதுதான் எங்கெல்லாம் ஆரம்பிக்குதோ அங்கெல்லாம் வந்து கோட்டை விட்டுறாங்க.
மொதல் இடத்துலயே கோட்டை விட்டுருக்காங்க. ம்.
அ இதுல என்னன்னா, ம், அதுக்கு அடுத்து வந்து என்னன்னா, அங்க போய் மனிதாபிமான உதவிகள் பண்றது, முகாம்கள் அமைக்கிறது, அ மக்களுக்கு வந்து ஷெல்டர்ஸ் கொடுக்கறது, அவங்களுக்கு சாப்பாடு கொடுக்கறது, தண்ணி கொடுக்கறது, அப்புறம் மக்களோட மனித உரிமையை கா-, காக்கிறது, இதெல்லாம் தான் அவங்களுக்கு வேலை. அ இதுல முக்கியமான வேலையும் ஒண்ணு இருக்கு. மக்கள் மேல எந்த தாக்குதலும் நடத்திராம இரு நாடுகளும் இருக்கணும், அதை கண்காணிக்கணும், அதுக்கான எச்சரிக்கைகளை அவங்களுக்கு ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதான் வேலை. அது நடக்குதா அப்படின்னா உக்ரைன்லையும் நிறைய வந்து பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்காங்க. அஹ் அதை கம்பேர் பண்ணும்போது காசால கொல்லப்பட்ட பொதுமக்கள் அப்படிங்கிறது ஏராளமான பேரு. பெண்கள், குழந்தைகளை குறி வச்சு ஒரு இனப்படுகொலையே நடக்குது. அதையுமே ஐநா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருக்காங்க, அங்கே காப்பாற்ற தவறிட்டாங்க. அதே மாதிரி அஹ், சர்வதேச போர் விதிகள் அதை பின்பற்றுறாங்களா அப்படிங்கிறதையும் கவனிச்சு அதை பின்பற்றாதவங்கள பின்பற்றணும் அப்படிங்கிற ஒரு கட்டுக்குள்ளேயும் கொண்டு வர வேண்டியதும் ஐநாவோட பொறுப்புல ஒண்ணுன்னு சொல்றாங்க. ஆனா சர்வதேச போர் விதிகள் ஒன்றை கூட இஸ்ரேல் வந்து அங்க வந்து கடைபிடிக்கல. முதல் போர் விதியே ஆயுதங்களோட இருக்கவங்க தான் சண்டை போடணும் அப்படிங்கிறத அதையும் கோட்டை விட்டுறாங்க. பள்ளி கட்டடங்கள் மேல, மருத்துவமனைகள் மேல, அஹ், நிவாரண முகாம்கள் மேல தாக்குதல் நடத்தவே கூடாது அப்படிங்கிறது தான் போர் விதி. ஆனா அது மேலையும் குண்டு போட்டுக்கிட்டே இருக்கிறாங்க இஸ்ரேல். அதையுமே அவங்க கண்டுக்காம தான் விட்டுருக்காங்க. இதுல மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில அவங்கள ஷெல்டர்ல தங்க வைக்கும்போது, ஆஹ், அவங்களுக்கு வந்து இப்ப அந்த மெம்பர்ஸ் இருக்காங்கல்ல, நிறைய மெம்பர்ஸ், அந்த மெம்பர்ஸ் நாட்டோட போலீஸ், இராணுவம் இவங்களோட உதவியை எடுத்துக்கிட்டு அந்த இடத்துக்கே போய் அவங்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கலாம்ங்கிறதும் இருக்கு. பட் அதையுமே சரிவர செய்யலை அப்படிங்கிற குற்றச்சாட்டும் இருக்கு. நிவாரண முகாம்களை அமைச்சிருக்காங்க காசால. ஆனா அங்க வந்து நிவாரணம் போக முடியாதபடி இஸ்ரேல் வந்து முட்டுக்கட்டை போடுது. அதுலேயுமே ஒரு பெரிய ஆக்ஷன் வந்து அவங்க எடுக்கல. இதுல வந்து அந்த ரெண்டு நாடுகளோடையும் ரெண்டு நாடுகளுக்கிடையும் ஒரு அமைதியை ஏற்படுத்தணும், அதுவும் ஒரு முக்கிய பொறுப்பு ஐநாக்கு இருக்கு. அதை வந்து சில நாடுகளோட சேர்ந்து, இப்ப அமெரிக்காவோ இல்ல ரஷ்யாவோ யார் முன் வராங்களோ அவங்களோட சேர்ந்து அந்த அமைதி பேச்சுவார்த்தையை ரெண்டு நாடுகளுக்கு இடையிலையும் செய்ய வேண்டியதும் இவங்களோட வேலையா இருக்கு. பட் அதையுமே வந்து அதுவுமே டோட்டல் ஃபெயிலியரா தான் போயிட்டு இருக்கு. நம்ம பார்த்துட்டு இருக்கோம் ரெண்டு போர்கள்லையுமே. ஆஹ் இந்த அமைதி பேச்சுவார்த்தையை ஏற்படுத்தி ஒரு இடத்துல அமைதி வந்து ரெண்டு பேரும் வந்து சண்டையை நிறுத்திட்டதுக்கு அப்புறமும் இவங்க மேல முடியல. எதிர்காலத்துல சண்டை வராம இருக்கிற என்ன பண்ணணும் அப்படிங்கிறதும் ஐநாவோட ஒரு பொறுப்பா தான் இருக்கு. பட் எல்லா பொறுப்பையும் கைவிட்டுட்டாங்க ஐநா இந்த நாட்டுல நடக்கிற, உலகத்துல நடக்கிற அந்த ரெண்டு போர்லையுமே.
ம். அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஐநா தலைவரே சொல்லியிருந்தார்ல, பாருங்க நான் வந்து இஸ்ரேலை தொடர்ந்து வான் பண்ணிட்டு இருக்கேன், அமைதியா இருக்க சொல்றேன், என்னையவே அங்க வந்து நுழையக்கூடாதுன்னு தடை தான் விதிக்கிறாங்க இஸ்ரேல்ல அப்படின்னு அவரு அவரே சொல்றாரு.
ம்.
இந்த நிலைமை அப்படிதான் இருக்கு பாருங்க அப்படின்னு.
ஆமா. ஆமா. ஆனா ஒரு நூத்தி தொண்ணூத்தி மூணு நாடுகளும் ஒரு, ஒரு இடத்துல இருக்காங்க அப்படிங்கும்போது அதுக்கு மேல உள்ள ஒருத்தர் சொல்றதுக்கு ஓரளவுக்காவது கட்டுப்படணும் அப்படிங்கிற ஒரு இது இருக்கு. பட் அந்த பவரே இல்லாம இருக்கு ஐநாங்கிறது தான் நமக்கு தெரியுது.
உண்மைதான். நிறைய அமைப்பு இருக்கு, நேட்டோன்னு இருக்கு, இங்க பிரிக்ஸ்ன்னு இருக்கு, நிறைய அமைப்புகள் இருந்தா கூட ஐநா கூட கீழே தான் எல்லா நாடுகளும் இருக்காங்க.
ம்,
அப்போ அவருடைய தலைவர் ரொம்ப பவர்ஃபுல்லா இருந்தாரு அப்படின்னா நிச்சயம் எல்லாரும் கேட்பாங்க. அவர் வந்து டம்மியா இருந்தாருன்னா யாரும் கேட்க மாட்டாங்க, டீல் பண்ணிட்டு தான் போவாங்க.
ம்.
ஓகே, ரொம்ப கஷ்டமா தான் இருக்கு. பட் ஆனா காசால நம்ம தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அறுபதாயிரம் பேருக்கு மேல வந்து இறந்து போயிருக்காங்க. இன்னும் கூட மனிதாபிமான உதவிகள் அங்க வந்து போகல. பசி பட்டினினால ஒரு இனமே அழிஞ்சிட்டு இருக்கிறத நினைக்கிறப்ப ரொம்ப நம்ம நிகழ்காலத்துல நடந்துகிட்டு இருக்கிறப்ப ரொம்ப எல்லாருக்கும் வேதனை தான் இருக்கு. பார்ப்போம், ஏதோ ஒரு நிச்சயம் நல்லது நடக்கணும். அதே மாதிரிதான் உக்ரைன் ரஷ்யா போருமே முடிவுக்கு வரணும்.
சுந்தர் ஷர்மிளா அப்படிங்கிறவங்க சாகும் வரை சிறை ஆயுள் தண்டனை அப்படின்னு சொல்றாங்களே, ரெண்டும் வேற வேறையா ஒன்னா, பதினாலு வருஷம் இருபத்தெட்டு வருஷம் இதெல்லாம் சொல்றாங்களே என்னன்னு கேட்டிருக்காங்க.
இது நம்ம வழக்கறிஞர்கிட்டலாம் நம்ம பேசணும். அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒண்ணுதான் அப்படின்னு தான் சொல்றாங்க. நீதிபதி சொல்றப்ப சாகும் வரை சிறை அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னா சாகும் வரைக்கும் சிறை தான். இன்கேஸ் ஆயுள் தண்டனை அப்படின்னு சொன்னாங்கன்னா ஆயுள் தண்டனைங்கிறது உச்சநீதிமன்றம் என்ன சொல்றாங்கன்னா குறைஞ்சது பதினாலு வருஷம் இருக்கணும். ஆனா ஆயுள் தண்டனை நாங்க கொடுக்கறதே ஆயுள் முழுக்கிறதுக்கு தான் நாங்க கொடுக்குறோம். ஆனாலும் சில மாநிலங்கள் என்ன பண்றாங்க அப்படின்னா நன்னடத்தை காரணமாக பெட்டிஷன்லாம் போடுறப்ப நன்னடத்தை காரணமாக இல்லை அந்த மாநில திருவிழா வர்றப்ப இல்லை தலைவர்களுடைய பிறந்த நாள் வர்றப்ப முக்கியமான தினங்கள் வர்றப்ப நீங்க வெளியிட்டுறீங்க, அப்படி வெளியிடக்கூடாது. ஆயுள் தண்டனைன்னு கொடுத்துருந்தா கூட பதினாலு வருஷம் உறுதியா அவங்க ஜெயிலில் இருந்திருக்கணும். அதற்கு பிறகு வேணா யோசிக்கலாம். சில பேர் பதினாலு வருஷங்கிறாங்க, இருபது வருஷங்கிறாங்க, அப்படிலாம் எதுவுமே இல்லை. சட்டத்துல இருந்து அப்படி எதுவுமே கிடையவே கிடையாது. ஆயுள் தண்டனைன்னு கொடுத்துட்டா சாகிற வரைக்கும் ஆயுள் முடிகிற வரைக்கும் சிறையில இருக்கணும். ஆனா அவங்க சாகும் வரைக்கும் சிறை தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா கன்செஷன் இல்லை, அந்த மாதிரி சலுகைகளும் அவங்களுக்கு இல்லாம வந்து போயிடும்.
இந்த கன்செஷனும் கிடையாது. சம்பத்குமார் அப்படிங்கிற நேயர் வந்து அந்த செஞ்சி கோட்டையை பத்தி பேசுங்க, அது ஆனந்த கோன் அப்படிங்கிற ஒரு ஆளை கட்டப்பட்ட அந்த கோட்டை அப்படின்லாம் சொல்றாங்களே, அது இப்போ அந்த மராத்தா மன்னர்கள் அப்படின்னு சர்ச்சைக்குள்ளாச்சு, அதை பத்தி கமெண்ட் ஷோல பேசுங்கங்கிற மாதிரி போட்டிருக்காரு. செஞ்சி கோட்டை விழுப்புரம் மாவட்டம் அதுல தான் இந்த கோட்டை இருக்கு. ஒரு மிகச்சிறப்பான ஒரு கோட்டை, நம்ம பார்க்கறதுக்கே அது வந்து ஒரு பிரம்மாண்டமா ஒரு வலிமையான கோட்டையாக தான் நம்ம கண்ணுக்கு தெரியும். அதுல வந்து மலைகள், குன்றுகள், சுத்தி மரங்கள்னு ஒரு ஒரு பசுமையான இடத்துல தான் இந்த செஞ்சி கோட்டை இருக்கு. இது சமீபத்துல தான் யுனெஸ்கோ வந்து மராத்திய மன்னர் சிவாஜி கட்டுப்பாட்டுல இருந்த பன்னெண்டு இராணுவ கோட்டைகளை நாங்கள் அங்கீகரிக்கிறோம்னு சொன்னாங்க. அதுல ஒரு கோட்டையாக தான் இந்த செஞ்சி கோட்டையும் இருந்தது. அப்போ முதலமைச்சர் mk stalin வந்து இது ஒரு பெருமை, தமிழ் மண்ணில் இருக்கிற அந்த மராத்திய இராணுவ தளத்துக்கு கிடைச்ச பெருமைன்லாம் பதிவு போட்டிருந்தாரு. பிரதமர் மோடியுமே இது மராத்தியர்களுக்கு கிடைத்த வெற்றிங்கிற ரேஞ்சுக்கு அவர் ஒரு போஸ்ட் போட்டிருந்தாரு, மராத்திய மன்னனுக்கு கிடைத்த வெற்றிங்கிற மாதிரி. இது வந்து என்னன்னா இங்கே தமிழ்நாட்டில் சர்ச்சையாச்சு. எப்போன்னா சீனுக்குள்ள சீமானும் ராமதாஸும் வந்தாங்க. ராமதாஸ் முதல்ல ஒரு டீட்டெயில்டான ஒரு அறிக்கை வெளியிட்டார். அதை பற்றி ஷோலே வந்து சொல்லியிருந்தோம். அதில் என்ன குறிப்பிடுறாருன்னா, இது காடவ மன்னர், அந்த காடவ மன்னர்களால் கட்டப்பட்ட ஒரு கோட்டை தான் செஞ்சி கோட்டை. அதாவது தமிழ் மன்னர்கள் கட்டினதை மராத்தியர்கள் பேர்ல ஒரு பெருமையா எழுதுறதுங்கிறது மிகப்பெரிய வரலாற்று பிழை அப்படிங்கிறத சுட்டி காட்டினாரு.
அதுல அவர் சொல்றது என்னன்னா, தேசிங் ராஜா கோட்டைன்னு கூட இன்னமும் மக்கள் வந்து அங்க சொல்றாங்க. தேஜ் சிங்னு ஒரு மன்னர் வந்து அங்க ஆட்சி பண்ணாரு. அவர் தமிழர் கிடையாது, இருந்தாலும் வந்து தேசிங் ராஜா அப்படின்லாம் சொல்லி ஏதோ தமிழ் மன்னர் மாதிரி அப்போ வந்து நினைச்சிட்டு இருந்தாங்க. ஆனா இதோட இது வந்து காடவ மன்னர்கள் கட்டினது தான் அப்படின்னு அவர் ஒரு விஷயத்த சொன்னாரு. சீமானுமே வந்து இது கோனேரி கோன்கிற ஒரு மன்னர், ஒரு தமிழ் மன்னன் கட்டின ஒரு இதை எப்படி நீங்க மராத்தியர்கள்னு சொல்லுவீங்க அப்படின்னு சொல்லி அவருமே வரலாற்றை மாற்றி அமைக்கிறாங்க அப்படிங்கிற கண்டனம்லாம் வந்து தெரிவிச்சிருந்தாரு சீமானும். ஸோ இதுல வந்து என்னன்னா, ராமதாஸோட பதிவுல கடைசியா வந்து யார் இதை வந்து ஒரு அங்கீகரிச்சிருந்தாலும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இதை வந்து விட்டுருக்க கூடாது, அவரே வந்து இதுல பாராட்டிட்டு விட்டுட்டாரு, தமிழர்களோட வரலாறு வந்து இங்க மறைக்கப்படுதுங்கிற ஆதங்கத்தையும் அந்த அறிக்கையில வந்து வெளிப்படுத்தியிருந்தாரு. இதுக்கப்புறம் தான் இந்த செஞ்சி கோட்டையோட வரலாறை பத்தி நிறைய பேர் வந்து தேட ஆரம்பிச்சிருப்பாங்க. அதை ஒட்டி தான் இந்த கேள்வியும் வந்திருக்கு. இந்த செஞ்சி கோட்டையை நம்ம வரலாற்றுல சில பதிவுகள்லாம் எடுத்து படிக்கும்போது மராத்திய மன்னர் சிவாஜி ஒரு காலகட்டத்தில் இங்கே இருந்திருக்கிறாரு. அவரோட அந்த இராணுவ தளமாக இதை பயன்படுத்தியிருக்காரு. அந்த டைம்ல அவர் சொன்னதா சில விஷயங்கள் சொல்றாங்க. யாருமே எளிதில் உள்ள புகுந்துட முடியாத ஒரு கோட்டை அமை கோட்டை அமைப்பு தான் இந்த வலிமையான ஒரு கோட்டை தான் இந்த செஞ்சி கோட்டை அப்படின்னு அவர் சொல்லியிருக்காராம். ஆங்கிலேயர்கள் இங்கே வந்தப்போ அவங்களுமே அந்த கோட்டையை கட்டுப்பாட்டில் வச்சிருந்திருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கிழக்கின் ட்ராய் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ட்ராய்ங்கிற கோட்டை வந்து துருக்கியில இருக்கு. அங்கே வந்து ஒரு வலிமையான ஒரு கோட்டை தான் அது. அதையும் யுனெஸ்கோ வந்து ஹெரிட்டேஜ் சைட்டாக அங்கீகரிச்சிருக்கிறாங்க. அது மாதிரி இது கிழக்குல உள்ள ஒரு ட்ராய் மாதிரியான ஒரு வலிமையான கோட்டைன்னு அவங்களுமே அதை வந்து சொல்லியிருக்கிறாங்க. இந்த கோட்டை வந்து ஒரு பன்னெண்டு கிலோமீட்டருக்கு சுற்றளவு கொண்ட சுவர் கொண்ட ஒரு வலிமையான கோட்டையாக தான் இருந்திருக்கு. பல போர்களை தாண்டி இன்னைக்கும் அந்த கோட்டை வந்து அங்கே நின்றுட்டு இருக்கு. இது வந்து சோழர்கள் காலத்துல இதை சிங்கபுரி கோட்டம் அப்படின்னு வந்து இந்த பகுதிக்கு பேர் வச்சிருந்தாங்க அப்படிங்கிற தரவுமே வரலாற்றுல இருக்கு. இப்பயுமே சிங்கவரம் அப்படிங்கிற ஒரு ஊர் வந்து செஞ்சிக்கு பக்கத்துல இருக்குது. இதனால வந்து ஒரு பரந்து விரிந்த ஒரு ஒரு அரசு ஒரு அரசரோட கட்டுப்பாட்டுக்குள்ள இந்த இது இருந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியுது. இதை பத்தின வரலாறை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தோட அந்த முற்பகுதியில் எழுதின ஒரு புத்தகம் வந்து இருக்கு. என்ன அப்படின்னா history of Gingee and its rulers அப்படின்னு, அதாவது செஞ்சியோட வரலாறும் அதன் தலைவர்களும் அப்படிங்கிறத ஸ்ரீ ஸ்ரீனிவாசாச்சாரி அப்படிங்கிறவர் வந்து எழுதியிருக்காரு. அந்த புத்தகத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, முதல் முதல்ல இந்த கோட்டையை கட்டினது ஆனந்த கோன் அப்படிங்கிற ஒரு ஒருத்தர் தான் அப்படிங்கிறத அதுல குறிப்பிடுறாரு. அந்த ஆனந்த கோன் இடையர் இனத்தை சேர்ந்தவர். ஆடு மேய்ச்சிக்கிட்டே இந்த மலையை ஒட்டி வந்துட்டு இருக்கும்போது அவருக்கு ஒரு பெரும் புதையல் கிடைச்சிது. அந்த புதையலை வச்சு அவர் சில பேரை தன்னோட சேர்த்துக்கிட்டு வீரர்களா ட்ரெயின் பண்ணி அதுக்கப்புறம் கோட்டையுமே அங்கே கட்டியிருக்காரு. அந்த கமலகிரி மலை அப்படிங்கிற அந்த மலையில ஆஹ் கோட்டை கட்டி அதை ஆன ஆனந்தகிரி மலை அப்படின்னு பேர் சூட்டி அங்க உள்ள பக்கத்துல உள்ள செயங்கொண்டாம் அப்படிங்கிற சின்ன சின்ன ஊர்களெல்லாம் வந்து அங்க உள்ள ஆதிக்கம் செலுத்திட்டு இருந்தவங்களாம் இவரோட கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்து ஒரு அரசாங்கமே அவர் வந்து நடத்த ஆரம்பிச்சாரு ஆனந்த கோன் அப்படின்னு வந்து சொல்றாரு. அதுக்கப்புறம் கிருஷ்ணா கோன், அதுக்கப்புறம் சீமான் சொன்ன அந்த கோனேரி கோன், இவங்கெல்லாம் அதுக்கப்புறம் தான் வந்தாங்க அப்படிங்கிறது அவரோட பதிவு. கிட்டத்தட்ட முந்நூறு ஆண்டுகள் இடையர் சமூகத்தை சேர்ந்த இவங்க தான் வந்து ஆட்சி பண்ணாங்க. அதுக்கப்புறம் குறும்பர்கள் வந்து உள்ள வராங்க அப்படின்னு வந்து அந்த வரலாற்று பதிவுல இருக்கு. அதுக்கப்புறம் வந்து விஜயநகர பேரரசு உள்ள வராங்க. அதுக்கப்புறம் வந்து சிவாஜி மராத்தியத்திலிருந்து பத்தாயிரம் காலாட்படையோட வந்து இந்த இந்த இடத்த வந்து பிடிச்சுக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. காலாட்படைங்கிறது நடந்து வந்து தரை வழியா சண்டை போடுற அந்த படையை தான் காலாட்படைன்னு சொல்லுவாங்க. அந்த படையோட வந்து அவர் சண்டை போட்டு சிவாஜி வந்து அதை பிடிக்கிறாரு. இந்த செஞ்சி கோட்டையை பிடிச்ச மூன்று ஆண்டுகள்ல வந்து அவர் சிவாஜி வந்து உயிரிழந்துடுறாரு அப்படிங்கிறதையும் அந்த புத்தகம் வந்து பதிவு செய்யுது. இந்த காலகட்டத்துல அங்க அவரோட இராணுவம் என்ன மராட்டியத்துல வந்து என்னென்ன ரூல்ஸ் எல்லாம் வச்சிருந்தாங்களோ அதே ரூல்ஸ் எல்லாம் இங்கேயும் செஞ்சிலையும் அவர் வந்து இது பண்ணியிருந்தார், அமல்படுத்தி இருந்தாரு அப்படின்னு சொல்றாங்க. ஒரு இராணுவ தளமா அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறதும் சொல்றாங்க. மூணு ஆண்டுகள் கழிச்சு இவர் இறந்ததுக்கு அப்புறம் அவரோட மூத்த மகன் சம்பாஜி அவரோட கட்டுப்பாட்டுக்கு வருது. அதுக்கப்புறம் சம்பாஜியோட தம்பி ராஜாராம் அவரு கட்டுப்பாட்டுலையும் கொஞ்ச நாள் வந்து இந்த செஞ்சிக்கோட்டை வந்து ஆட்சியில இருந்திருக்கு. அப்பதான் மு முகலாயர்கள் கண்ணை இந்த செஞ்சிக்கோட்டை உறுத்தி இருக்கு. அவங்க வந்து படையெடுத்து வராங்க. ராஜாராம் வந்து பயந்து இதை தெரிஞ்சுக்கிட்டு அங்கிருந்து தப்பிச்சு ஓடிட்டாருன்னு அந்த புத்தகத்துல பதிவு பண்றாங்க. அவர் வந்து திருப்பத்தூர் வேலூர் வழியா அப்படியே பூனே வரையும் ஓடிட்டாரு அப்படிங்கிறது சொல்றாங்க. இந்த அதுக்கப்புறம் முகலாயர்கள்ல சுல்பிகர் கான் அவர் தான் வந்து இந்த கோட்டையை வந்து கட்டுப்பாட்டுல எடுக்கிறாரு. எடுத்ததுக்கப்புறம் சொரூப் சிங் அப்படிங்கிறவருக்கு இந்த கோட்டையோட இதை கொடுக்குறாரு, தலைமையா நீங்க தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துட்டு போறாரு சுல்பிகர் கான். இந்த சொரூப் சிங்கோட மகன் தான் தேஜ் சிங். அதுதான் தேஜ் தேசிங் ராஜாவா இப்போ வந்து மாறி இருக்கு அப்படிங்கிறத சொல்றாங்க. இந்த தே தேஜ் சிங் வந்து என்னன்னா கப்பம் கட்டுறதை மிஸ் பண்ணிடுறாரு. அந்த திரை அப்படின்னு சொல்றாங்கல்ல, சிற்றரசர்கள் பேரரசர்கள் கட்டுற ஒரு வரி மாதிரி, அதை கட்டுறது ஆற்காடு நவாப் நவாபுக்கு வர வேண்டியது வரல அப்படின்னு சொன்னோன்னா அவர் படையெடுத்து வந்து இந்த தேஜ் சிங்கை வந்து வீழ்த்திட்டு அவர் அந்த கோட்டையை எடுத்துக்கிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் வந்து ஆற்காடு நவாப் கையில இருந்திருக்கு. அதுக்கப்புறம் பிரெஞ்சுக்காரங்க வந்து அங்கே கொஞ்ச நாள் ஆட்சி பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஆங்கிலேயர்கள் வரையும் வந்திருக்கு. இதுல இந்த தேசிங் ராஜா மலை அப்படிங்கிறது இப்போ வரையும் அங்கே இருக்கிற ஒரு சொல்லாடல். ஏன்னா அது வந்து நாட்டுப்புற பாடல்களை தேசிங்க ராஜா பத்தி நிறைய பாடல்கள் இருக்கதாகவும் வரலாற்று ஆய்வாளர்கள் சொல்றாங்க. அதுல சில பாடல்கள்ல வர பொருள் வந்து சில கன்ஃபியூசிங்கா இருந்தா கூட இப்படிலாம் இருக்கு அப்படிங்கிறத பதிவு பண்றாங்க. என்னன்னா அந்த ஸ்வரூப் சிங் அவர் கையில ஆட்சி வந்தோடனே அவர் வந்து முகலாய பேரரசர் வந்து அப்ப கூப்பிடுறாராம், வாங்க எல்லாரும் அஹ் இந்துஸ்தானுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாராம்.
ம்.
செஞ்சியில இருந்து கிளம்பி இந்துஸ்தான், எனக்கு தெரிஞ்சு டெல்லியில இருந்திருக்கும்னு நினைக்கிறேன், அந்த முகலாய பேரரசர் இருக்க இடத்துக்கு போயிருக்காங்க. நிறைய சிற்றரசர்கள் போனதாகவும், அதுல என்னன்னா இந்த குதிரையை அடக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு ப பரிசு நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொன்னோன்னா, ஒரு குதிரை அடங்காத குதிரை ஒன்று இருக்கான், அதை அடக்க தான் ஸ்வரூப் சிங் வந்து போய் அதுல தோல்வி அடைஞ்சு அங்கேயே வந்து இருந்துடுறாரு அப்படின்னு அந்த நாட்டுப்புற பாடல்ல பதிவு பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த டைம்ல தான் இங்க வந்து பிறந்திருக்காராம் தே தேஜ் சிங், இந்த தேசிங் ராஜா பிறந்து அதுக்கப்புறம் அவர் வந்து வளர்ந்து பெரிய ஆளாகி அங்க போய் அந்த குதிரையை அடக்கி அவங்க அப்பாவை திரும்ப கூட்டிட்டு வந்ததா ஒரு நாட்டுப்புற பாடல் சொல்றதா சொல்றாங்க.
இறந்துட்டாருன்னு நீங்க அப்புறம் எப்படி கூட்டு வர முடியும்?
யாரு அங்கேயே இருந்துட்டாரான்னு சொன்னேன், இந்துஸ்தான்ல இருந்துட்டாராம், அவர் திரும்ப செஞ்சிக்கு கூட்டிட்டு வந்தாருன்னு சொல்றாங்க.
இருந்துட்டாரா?
அது ஆமா, இந்த கதையில வந்து நம்பகத்தன்மை இல்லைனாலும் இப்படியான பாடல்கள் இருக்குங்கிறத வரலாற்று ஆய்வாளர்கள் வந்து பதிவு பண்றாங்க.
சினிமா படம் மாதிரி இருக்கே.
அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம சொன்ன மாதிரி ஆற்காடு நவாபு, ஆங்கிலேயர்கள் வரையும் இந்த கோட்டை வந்திருக்கு. இப்போ யுனெஸ்கோ அங்கீகாரத்துல ஒரு சர்ச்சை இருக்கு. ஏன்னா மராத்தியர்கள் கட்டினதுங்கிற மாதிரி முழு பெருமையும் மராத்தியர்களுக்கு போற மாதிரி தான் இங்கே வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. பட் தமிழ் மன்னர்கள் கட்டினது தான் அந்த வலிமையான செஞ்சி கோட்டை.
ம். ஓகே, செஞ்சிக்கோட்டை பற்றி நல்லா டீட்டெயிலாக கண்ணு முன்னாடி வர வச்சுட்டீங்க, யார் யார் ஆண்டாங்க அப்படின்னு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு கேட்கறதுக்கே.
ம். பகடன் அப்படிங்கிற அந்த அக்கௌண்ட்ல இருந்து ஒரு கேள்வி வந்திருக்கு. அந்த திமுகவின் உருட்டுகளும் திருட்டுகளும்னு ஒன்று அதிமுகல இருந்து முன்னெடுத்திருந்தாங்கல்ல, அதுல பத்து கேள்விகள் கொடுத்திருந்தாங்கன்னு நம்ம சொல்லியிருந்தோம் கொஸ்டின் பேப்பரு. அதுல என்னென்ன கேள்வி இருக்கு அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ம்.
அது வந்து பத்து கேள்வியுமே அங்கேயுமே எடப்பாடி வந்து ஒரு சில கேள்வியெல்லாம் படிச்சு பார்த்து மார்க் போடுங்கன்னுலாம் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த பத்து கேள்விகளுக்கும் ஒவ்வொரு மார்க் நீங்க போடலாம், அது நடந்திருக்கு அப்படின்னா போடலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க.
ம்.
அது நடக்காத பத்து தான் வந்து எடுத்துட்டு வந்திருக்காங்க. திமுக வாக்குறுதி கொடுத்திருந்தாங்கல்ல, அதுல பெரிய வாக்குறுதினா செங்கலை தூக்கிட்டு எல்லா பக்கமும் போயிட்டு இருந்தாரு யாரு, உதயநிதி, எய்ம்ஸ் அப்படின்னாரு.
உதயநிதி
அதுக்கப்புறம் முட்டையில முக்கியமா வந்து நீட் அப்படின்னு எழுதி அதையுமே ஒரு பக்கம் எடுத்துட்டு போனார்ல, அந்த நீட்டு தான் முக்கியமான பிரச்சனை அப்படின்னு.
Property comedy. ம்.
ஆமா, அந்த காமெடி காமெடியாவே இருக்குங்கிறது தான் எடப்பாடி வந்து அந்த கொஸ்டினா வச்சிருக்காரு. நீட் தேர்வு விலக்கு நடந்துருச்சா இல்லையா, நீங்களே பார்த்து மார்க் போடுங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. ரெண்டாவது வந்து மாணவர்கள் கல்வி கடன் ரத்து, அதுவுமே நடக்கல. பெட்ரோல் டீசல் விலையை வந்து நாங்க குறைப்போம் ஆட்சிக்கு வந்தோன்னே அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாரு, அதுவுமே நடக்கல. அதே மாதிரி நூறுரூவா கேஸுக்கு வந்து மானியம் கொடுப்போம் அப்படிங்கிறது, சொத்து வரி வந்து உயர்த்தப்படாது அப்படிங்கிற வாக்குறுதி, மின் கட்டணத்தை மாதந்தோறும் செலுத்த திட்டம், அதுவுமே வரல. மாதந்தோறும் செலுத்தினா மாசம் நமக்கு நூறு யூனிட் இலவசமா கிடைக்குங்கிற ஒரு பேச்சும் இருந்தது, அதுவுமே வரல. அஞ்சு புள்ளி அஞ்சு லட்சம் வேலை வாய்ப்புகள், அதுவுமே நடக்கலைன்னு எடப்பாடி வந்து சொல்றாரு. முப்பத்தஞ்சு வயதுக்கும் மேற்பட்ட திருமணமாகாத பெண்களுக்கு அரசு வேலை அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. அதே மாதிரி படிப்படியாக மதுவிலக்கு அமல்படுத்துதல், அதுவும் வந்து நடக்கலை. மாணவர்களுடன் ஃபோர் ஜி ஃபைவ் ஜி இணைய வசதி மற்றும் அ டென் ஜிபி டேட்டாவுடன் கூடிய டேப்லெட்டை வந்து மாணவர்கள் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த பத்துமே நடந்திருக்கா, மார்க் போடுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. இது வீடு வீடா கொடுத்துருந்தாங்க எடப்பாடி பழனிசாமி.
என்னோட பழைய ஓய்வூதியம் இருக்கு, அதுல அது சேர்த்து இருக்கலாம்.
அதுல இல்ல, அவரு அது பதினொன்னா சேர்த்துருக்கலாம், ரவுண்டா பத்து தானே அப்படின்னு சொல்லிட்டு அதை கவர் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு அரசு ஊழியர்களுக்கு தானே அது, இது மக்களுக்கு அப்படிங்கிற மாதிரி அவங்க எடுத்திருக்காங்க போல.
ம், ஏன்னா அவங்களுமே பண்ணல. ஏன்னா அதிமுக வாக்குறுதியுமே கொடுத்துருந்தாங்க, அதை பண்ணல.
ம்.
அதை நம்ம கொடுத்து
இல்ல. இல்ல, இல்ல பத்து கொஸ்டின்ல பழைய ஓய்வூதியத்தை கொடுத்து நம்ம பாட்டு ஆட்சிக்கு வந்துட்டோம்னா அதை நீங்களே கொஸ்டின் பேப்பர்ல கொடுத்தீங்களா கேட்டாங்க.
அவங்களே சொன்னாங்கப்பா, அவங்க ஆட்சியிலேயே அம்மா ஆட்சியிலேயே சொன்னதான்ப்பா அது, அவங்க கொண்டு வரல.
ம், பழைய ஓபிஎஸ் வந்து வரல, ஓல்டு பென்ஷன் ஸ்கீம்.
ஓகே, இந்த வாரம் கமெண்ட் ஷோ ரத்தன சுருக்கமா சில கேள்வி தான் எடுத்து பேச முடிஞ்சிருக்கு.
ம்.
தப்பா யாரும் எடுத்துக்க வேணாம், நேரமின்மை காரணம் தான். நிறைய கேள்விகள் வச்சிருக்கோம், வரும் வாரங்கள்லாம் நிறைய கேள்விக்கு வந்து பதில் சொல்றோம். ரொம்ப நன்றி.
மக்களின் தலைவர், தமிழின் பெருமை, கருத்தரங்கத்தின் காவலர் முத்தமிழறிஞர் kalaignar அவர்களின் ஏழாம் ஆண்டு நினைவு நாளில் நன்றியுடன் நினைவு கூறுகிறார் பெரம்பலூர் நாடாளுமன்ற உறுப்பினர் கே என் அருண் நேரு.